மேதகு வாழ்ந்த கால பகுதியில் வந்து எங்களோட நாட்டில் வந்து சாதியை பற்றி யாரும் பேசவே முடியாது. பேசினா வேறு மாதிரி அதுக்கான தண்டனைகள் இருக்குது. கே பிளாக் கிருஷ்ணா வந்து சமூகத்துக்கு தப்பான விடயம் எதுவும் செய்தால் நான் அது எந்த வித அச்சமும் இல்லாமல் விமர்சிப்பேன். நான் யார்கிட்டையுமே காசு வேண்டதும் கிடையாது, காசு வேண்ட போகிறதும் கிடையாது, யார் தந்தாலும் வேண்ட போகிறதும் கிடையாது.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இந்த என்ன பார்க்க போகிறோம்னு சொன்ன எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். எஸ்கே பிளாக் கிருஷ்ணா யாழ்ப்பாணத்தில் மிக பிரபலமான ஒரு யூடியூப்பர். அவங்க வந்து இதுவரை காலமும் வந்து என்ன சொல்கிறது உதவி திட்ட வீடியோ தொடர்பான பதிவுகள் செய்து வந்தாங்க. இப்போ வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சில பிரச்சனை காரணமாக வந்து சிறைக்கு சென்றிருந்தாங்க. அது தொடர்ச்சியாக வந்து இப்போ ஐரோப்பிய நாடுகள், அதாவது உங்களுக்கு தெரியும் யூரோப் கண்ட்ரிகளில் வந்து இப்போ ட்ராவல் வீடியோக்கள் பதிவு செய்து வராங்க, ட்ராவல் பண்ணி கொண்டிருக்காங்க ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மனிக்கு போயிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து ஜெர்மனி ஊடாக யூரோப் கண்ட்ரியில் எத்தனை எத்தனை நாடுகளுக்கு போக முடியுமோ அந்த நாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்து கொண்டிருக்காங்க எஸ்கே பிளாக் கிருஷ்ணா. நிச்சயமாக என்ன நடந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து சமீபத்தில் வந்து தன் அந்த சாதி தொடர்பான ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அதுக்கு நானும் என்ன சொல்கிறது ஒரு பதிவு போட்டிருந்தேன், அவருக்கு ஆதரவாகவே அந்த பதிவு போட்டிருந்தேன். என்றால் சாதியை நாங்கள் வந்து யாருமே தூக்கி பிடிக்கக்கூடாதுன்ற அடிப்படையில் வந்து சாதிக்கு எதிராக சாதி இல்லை என்ற ஒரு அடிப்படையில் தான் நான் வீடியோ பதிவு செஞ்சிருந்தேன். இந்தியாவில் இருக்கிற ஒரு ஒரு அண்ணா, ஒரு யூடியூபர், பிரபல இந்தியாவில் ஒரு யூடியூபர் வந்து அது சம்பந்தமாக என்னை பற்றி பேசியிருந்தாங்க. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பாக பேசியிருந்தாங்க. நிச்சயமாக அவருடைய ஃபோட்டோ இதில் போடுறோம் பாருங்கள். இவர் தான் அவர். இவர் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது யூடியூபர். இவர் வந்து எஸ்கே பிளாக்னு சொல்லி அந்த சேனல் வச்சுருக்காங்க. நிச்சயமாக இதுக்கு முதல் இவருக்கும் ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தான். இவருடைய கருத்தை நான் இன்றைக்குமே மதிக்கிறேன். இந்த ஊடக சுதந்திரம்ன்றது அதை நான் இன்றைக்குமே நான் யாரையுமே கொச்சப்படுத்த விரும்புகிறேன். நான் வந்து எனக்கு தெரிய வரும் ஒரு விடயத்தை வந்து அச்சம் இல்லாமல் எனக்கு மனசுக்கு சரியென்று பட்டால் அதை பேசுறேன்னா நான் நான் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அவங்க ஏகப்பட்ட விடயங்கள் சொல்லியிருந்தாங்க. அது இருக்கலாம். சில வேளைகளில் வந்து அவர்கள் வாழ்கிற நாட்டில் வந்து இவ்வாறான சமயம் தொடர்பாக சாதி தொடர்பாக அவர்கள் அவர்களுக்கு இருக்கிற தெளிவு அவ்வாறு இருக்கலாம். அதில் நான் எந்த வித தலையீடும் செய்ய விரும்பவில்லை. பட் இது எங்களுடைய நாட்டின் க கலை கலாச்சாரம், எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய வாழ்வியல் சம்பந்தமாகத்தான் நான் வந்து சில கருத்துக்களை வந்து சாதி சம்பந்தமான என்ன சொல்றது அந்த வீடியோ பதிவு செஞ்சிருந்தேன். அதன் அடிப்படையில் வந்து எங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், மேதகு என்ற ஒரு காலப்பகுதி, மேதகு வாழ்ந்த காலப்பகுதியில் வந்து எங்களோட நாட்டில் வந்து சாதியை பற்றி யாரும் பேசவே முடியாது. பேசினா வேற மாதிரி அதுக்கான தண்டனைகள் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து இந்த சாதியை தூக்கி பிடிக்கிறது, சாதி வரியாட்டங்கள் எல்லாம் இந்த நாட்டில் இல்லை. அது தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ள உங்களுக்கு தெரியுமோ தெரியலை. எங்களுடைய எங்கள் ஈழத்தமிழர்களுடைய வாழ்வியல், ஈழத்தமிழருடைய கலை கலாச்சாரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமோ தெரியலை. அவ்வாறு ஒன்று கட்டமைப்பை நோக்கி தான் மேதகு, அதாவது முதல் இருந்த ஈழம் வந்து அமைஞ்சிருந்தது. சரி, தற்செயலாக நடந்த சம்பவங்கள் குறித்து அதை நம்ம திருப்பி திருப்பி அதை நாங்கள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பதிவு செய்ய விரும்பல. அதன் அடிப்படையில் தான் நான் வந்து எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா வந்து சாதியை பற்றி கதைச்சு ஒரு என்ன சொல்கிறது கவலையான வீடியோ பதிவு செய்யும் பொழுது நான் வந்து அந்த வீடியோ பதிவு செஞ்சேன். நிச்சயமாக எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா கிறிஸ்தவர் என்று சொல்கிறீங்க, அவர் வந்து கிறிஸ்தவுக்கு போனால் வந்து சாதியை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஓகே, அது இந்த மதத்தில் இருக்கலாம். அது நான் எந்த மதத்தையுமே எந்த சாதியுமே கொச்சப்படுத்துறதுக்கு எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை, உரிமையும் இல்லை. கருத்து சொல்லலாம், கருத்தும் வந்து ஒரு அளவோடு இருக்கணும்னு தான் என்னுடைய என்றைக்குமே நான் அதை தான் வச்சிருப்பேன். அதன் அடிப்படையில் வந்து எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா வந்து அவர் சொன்ன விடயத்தை நீங்கள் புரிஞ்சு கொண்டீங்கன்னா தெரியல, தன்னை வந்து இவ்வாறான சாதியில பேரை சொல்லி திட்டுகிறார்கள், என்ன சொல்ல அடக்குமுறைக்கு உட்படுத்த முற்படுகிறார்கள் நான் சொன்னார். நான் வந்து இந்த சாதியன் என்று சொல்ல அவர் பெருமைப்படையில. அவர் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இவ்வாறா என்னை இழிவுபடுத்துறாங்கன்னு சொல்லி தான் அவர் பதிவு செஞ்சிருந்தார். அதனாலேயே நான் சொல்கிறேன், நான் கீழ் சாதி தான் சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு ஆக்களுடைய ஒவ்வொரு புரிதல் அப்படி இருக்கலாம். பட் அது இப்போ நான் உங்களையும் தப்பாக சொல்லலை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஏகப்பட்ட பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, இந்த கமெண்ட் இதில் போடுறேன். ஏன்னா நான் இந்த வீடியோ ஊடாகவே நான் வந்து சொல்லிடுறேன், இதையுமே சொல்லிடுறேன். இதுக்கு எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவுக்காக நம்ம வந்து டெய்லி வீடியோ பண்ணால் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா அவன் சம்பாதிக்கிறாங்க செய்கிறாங்க. நிச்சயமாக நாங்கள் பொய் சொல்லலை, எங்களுக்கும் காசு வருது தான் இல்லைன்னு சொல்லலை, பேசுகிறதால காசு வருது தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுலேயும் வந்து ஒரு நியாயமான ஒரு என்ன சொல்கிறது பேச்சுகள் இருக்கும். நம்ம வந்து ஒரே வந்து ஒரு விடயம் தொடர்பாக அலட்டி கொண்டு வந்தோம்னு சொன்னால் மக்களுக்கும் வெறுப்பாக போயிடும். அதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து ஒரு லிமிட்டாக ஒரு தேவை கருதி தான் ஒரு ச நபர் சம்மந்தமாக ஒரு ரிவ்யூவோ இல்லை அவர் சம்மந்தமான விடயங்கள் பேசணும்னு சொன்னாலே அதுக்கான ஒரு சில முக்கியமான காரியங்களை தான் தொடரணும். அதன் அடிப்படையில் தான் நான் வந்து ஆரம்பத்தில் கதைச்சிட்டு விட்டுட்டேன். அவர் சம்மந்தமாக சும்மா அலட்டிக்க கூடாதுன்றக்காக தேவை கருதி உண்மையாகவே அத்தியாவசியமாக அவர் சம்மந்தமாக பேசணும்ன்ற அடிப்படையில் தான் சில விடயங்கள் பேசுகிறேன் நான். அதன் அடிப்படையில் வந்து இந்த கமெண்டையும் பாருங்கள்.
இந்த கமெண்ட்டை பார்த்து உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் அவங்க அதுக்கு போட்டிருந்தாங்க வந்து எஸ்கே பிளாக் வந்து எனக்கு காசு தந்து எஸ்கே பிளாக் சார்பாக நான் பேசுகிறேன்னு சொல்லி. நிச்சயமாக உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து ஏற்கனவே வந்து ஒரு பெண்களுக்கு எதிரான வசனம் பாதிச்சதாக சொல்லி அவர் சிறையில் அடைக்கப்பட்ட நேரம் வந்து அவருக்கு எதிராக நான் வந்து என்ன சொல்கிறது, நியாயம் எது எது நியாயமோ அதற்கு வந்து குரல் கொடுத்தவன். இப்போ வந்து சாதி சம்பந்தமாக அவருக்கு ஆதரவாக தெரி தெரிவித்த கருத்துக்கு வந்து ஏகப்பட்ட பேர் என்னோட வெளிநாட்டிலேருந்து காய்ச்சி கொண்டு வந்தவங்க கூட இப்போ காய்க்காம விட்டாங்க. பட் அது எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. எனக்கு ஒரு நியாயமாக ஏதோ ஒன்று படுதுண்டா அதை நான் கட்டாயமாக பேசுவேன். நான் யாருக்கும் சுயநலமாக யாருடையும் புலங்குற இல்லை, யாருடையும் காசு தாங்கன்னக்கா புலங்குற இல்லை. நான் வந்து உண்மையான அன்போட புலங்குவேன். அவங்க கதைக்க விரும்ப விட்டுட்டு போகலாம். எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னு சொன்னால் என்னை பொறுத்த மட்டும் நியாயம்ன்றது சரியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எஸ்கே பிளாக் கிருஷ்ணா எனக்கு காசு தர வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்களுக்கும் தெரியும். சும்மா ஒரு என்ன சொல்கிறது, இயலாமையும் எஸ்கே பிளாக் மீது இருக்கிற குரோதத்தையும் எப்படியாவது கமெண்ட்ல வந்து கொட்டணும்னு கொட்டுறீங்க. நண்பா, நாங்களும் தமிழர், நீங்களும் தமிழர், அவ்வளவுதான் நண்பா. இது நான் பெரிய ஆள் கிடையாது. நீங்கள் என்ன பெரிய என்னை விட பெரிய ஆட்களாக இருக்கலாம். பட் அது நாங்கள் வந்து அந்த ஊடகத்துறையில் இருக்கிறதால சில வேளையில் உங்களுக்கு எங்களை பிடிக்காம இருக்கலாம். அது நான் ஒன்றும் செய்ய முடியாது, என்ன பிரச்சனை எனக்கு தெரியல. பட் நான் வந்து எஸ்கே பிளாக் இதே சொல்கிறேன், இப்பயே சொல்கிறேன், எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து சமூகத்துக்கு தப்பான விடயம் எதுவும் செய்தால் நான் அது எந்த வித அச்சமும் இல்லாமல் விமர்சிப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. நான் அப்படித்தான் நான் அப்படித்தான் அது என்ன பிரச்சனைனா எஸ்கே பிளாக் கிருஷ்ணா இதை தவறு செஞ்சு அதை நான் உடனடியாக சுட்டி காட்டி விமர்சிப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, யாரும் அதில் சந்தேகம் எழுப்ப வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ இந்த எஸ்கே பிளாக் கிருஷ்ணாட்ட காசு வேண்டி நம்ம வீடியோ பதிவு செய்கிறோம்னு சொன்னால் எனக்கு புரியவே இல்லை. ஒரே ஒருக்கா தான் அது வந்து அதெல்லாம் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். நான் ஒழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த என்ன கடைசியாக நடந்த இலங்கையோட சுதந்திர தின விழாவில் வந்து நூலகத்தில் வந்து அவரை சந்திச்சேன். அது அவர் அவருடைய வீடியோ பதிவும் இருக்குது, இந்த வீடியோ பதிவும் இருக்குது. சந்திச்சு அவ்வளவுதான் அவரோட சந்திச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு வீடியோ பதிவு செஞ்சேன். அவருக்கு எதிராக பிரச்சனை வந்த பொழுது சில விடயங்கள் நான் பேசுவேன். ஆனால் நீங்கள் எல்லாருமே தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய நிலை ஏற்படும். அது அடிப்படையில் நான் பேச விரும்புகிறேன். சில விடயங்களை தவிர்த்துக் கொள்கிறேன். அதுக்காக இனி யாரும் பேசினா இந்த வீடியோ இந்த இந்த கருத்தை வந்து இந்தியா அண்ணா எடுத்துக்கொள்ளாதுங்க. இது வந்து உள்ளூருக்கு இருக்கிற எனக்கு கமெண்ட் பண்ண சில நபர்களுக்காகத்தான் சொல்கிறேன். சில விடயங்கள் தனி வீடியோவாக எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவோட பக்கம் இருக்க நியாயத்தையும் சொல்லணும் இல்லை. அடிப்படையில் வந்து பொதுவாக ஒரு வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கேன். நான் வந்து உங்களை தப்பாக சொல்லல, அது உங்களுடைய கருத்து சுதந்திரம். நான் இந்தியாவில் இருக்கேன்னா இந்தியா யூடியூபர், நீங்கள் வந்து உங்களுடைய கருத்து சுதந்திரம், யாருமே ஊடக சுதந்திரத்தை விமர்சிக்க முடியாது. நான் உங்களை மதிக்கிறேன், உங்களை நான் வந்து நிச்சயமாக மதிக்கிறேன். உங்களை எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் வந்து அரசியல் கண்டென்ட் பண்ணுறாக்கள், எத்தனையோ அரசியல் தலைவர்களையும் அரசியல் கட்சிகளையும் வந்து ரிவ்யூ பண்ணி விமர்சனம் பண்ணி நாங்கள் வந்து ஏகப்பட்ட வீடியோ பதிவுகள் செஞ்சுக்கிறோம். அப்போ எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பான வீடியோ பதிவுகளும் செய்கிறோம். அதன் அடிப்படையில் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து எங்களுக்கு காசு தந்து தான் நாங்கள் அவருக்கு சார்பாக பேசுகிறோன்னு நீங்கள் சொல்கிறது உண்மையாகவே எனக்கு நகைச்சுவையாக இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளணும். அப்படின்னா ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அரசியலில் மிக ஒரு பிரபலமாக இருக்கிற ஒரு நபர், அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் தொடர்பாகவும் நான் ஏகப்பட்ட வீடியோக்கள் ஏகப்பட்ட வீடியோக்கள் பதிவு செஞ்சு வரோம், டெய்லி பதிவு செஞ்சு வரோம். அவர் எங்களுக்கு காசு இல்லை, அதுவும் போட்டிருந்தாங்க. என்னன்னு சொன்னால் அர்ஜுனா அவர்கள்ட்ட இவ்வளோ காசு பண்ணீங்கன்னு போட்டிருந்தாங்க. அது அதை அதை நான் கண்டுக்கிறேன். ஏன்னா அது வந்து அது வேற வளமையாக வாரது உண்டு, அதால் கண்டுக்கிறேன். இப்போ வந்து புதுசாக சொல்கிறீங்க, என்ன சொல்கிறது, எஸ்கே பிளாக் கிருஷ்ணா இவ்வளோ காசு இருந்தாரு, புரியல எனக்கு உண்மையாக. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து வாழ்நாளில் சந்திச்ச ஒரே ஒரு கதை. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், நான் ஏகப்பட்ட வீடியோக்கள் பதிவெல்லாம் செஞ்சுக்கிறேன். நான் யார்கிட்டையுமே காசு வேண்டதும் கிடையாது, காசு வேண்ட போகிறதும் கிடையாது, யார் தண்டாலும் வேண்ட போகிறதும் கிடையாது. இன்னொருத்தட்ட காசு வேணா அதை ஓப்பனாகவே சொல்லுவேன். நான் எஸ்கேட்ட காசு வேண்டி வீடியோ பதிவு செய்யணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. நான் உங்களை மாதிரி அந்த காசு ஆசை பிடிச்சவன் கிடையாது. இந்தியானா நான் உங்களை தப்பாக சொல்லலைன்னா நீங்கள் சொன்ன கருத்தை முன்னிறுத்தி இந்த வீடியோ பதிவு செஞ்சினா நிச்சயம் அதை மட்டும்தான். நீங்கள் உங்களுடைய கருத்து சுதந்திரத்தை அதை நான் வரவேற்கிறேன். உங்களுக்கு அது அதுக்கான சுதந்திரம் இருக்குது. என்றைக்குமே ஊடகங்கள் வந்து நாகரிகமாக என்ன கருத்தும் எடுத்து வைக்க முடியும். அதன் அடிப்படையில் வந்து உங்களை நான் நேசிக்கிறேன். அதே சமயத்தில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு தவறுன்று ஒரு விடயம் தெரிய பட்சத்தில் வந்து நான் வந்து அந்த சம்மந்தமாக நான் வாழ்கிற நாட்டின் சட்ட விதிக்கு உட்பட்டால் நான் கட்டாயமாக பேசுகிறேன். அதன் அடிப்படையில் வந்து நான் பேசுகிறேன். இந்த பதிவும் உங்களூடாக சில கருத்துக்கள் இன்னொரு நபர்களுக்கும் சொல்ல வேண்டியது. அடிப்படையில் வந்து இந்த வீடியோ பதிவு முழுமையாக அப்படியே அப்படியே சும்மா அலசிட்டு வந்திருக்கேன். அதன் அடிப்படையில் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நிச்சயமாக இதுக்கு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் வீடியோ பதிவு போடுங்க. நிச்சயமாக அதுக்கு தெளிவுபடுத்தி இன்னொரு வீடியோ பதிவு போடுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வேறு. பாய்.